இதுக்கப்புறம் என்ன, பிக் பாஸ் தமிழை பத்தின நிறைய அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம். குறிப்பா ஐ லோகோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. யார் வர போறாங்க, என்ன மாதிரி கண்டஸ்டன்ஸ் இருக்க போறாங்க, தயவு செய்து அந்த விஜய் டிவி ப்ராடக்ட்ஸை மட்டும் உள்ள எடுத்துட்டு வராம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் நினைப்போம். ஆனா அப்படிலாம் பண்ணுவாங்களா? நாங்க அதை தாங்க முதல்ல எடுத்துட்டு வருவோன்ற மாதிரி ஒரு பத்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட் கிடைச்சிருக்கு. அதுல பார்க்கும்போது என்னடா எல்லாமே விஜய் டிவி கண்டஸ்டன்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு வருது. அது யாரு என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் ஐ லோகோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர் இம்ப்ரெஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்குன்ற கமெண்ட்ஸையும் போட்டிருந்தீங்க. எனக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இல்லை, போன சீசனை கம்பேர் பண்ணும்போது இது பெட்டர் தான், பட் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலான்ற ஒரு ஃபீல் எனக்குள்ள இருந்துச்சு. பட் சரி, லோகோ எப்படி இருக்கு, வீடுலாம் எப்படி இருக்க போது, என்ன மாதிரி கான்செப்டா இருக்கும் போது அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. இந்த கான்செப்டா இருக்குமா, அந்த கான்செப்டா இருக்குமான்ட்டு. ஸோ அதுக்கான ஒரு கிளாரிட்டியும் கொடுத்துடலாம், அந்த கண்டஸ்டன்ஸை பத்தியும் பேசிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேரும் பாக்குறீங்க, மறக்காம அந்த லைக்கை போட்டு பாருங்க மக்களே. நீங்க போடுற லைக்கெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. உங்களுக்கு கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் எல்லாரும் என்கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட் தெலுங்குல வந்து ஒரு கிளான் கான்செப்ட் வச்சிருந்தாங்க, ட்ரைபல் கான்செப்ட் வச்சிருந்தாங்க. மேபி அந்த ட்ரைபல் கான்செப்ட்ல இந்த Bigg Boss season nine Tamil இருக்குமா அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல கேக்குறீங்க. கிளான் கான்செப்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்றது பாத்தீங்கன்னா, season eight Telugu low T R P. எப்பவுமே அவங்க ஒரு பயங்கரமான டிஆர்பி எடுக்கிறதுக்காக பல முயற்சிகள் பண்ணுவாங்க, பல விதமான கேம் பிளே பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணியுமே சீசன் எயிட் அவங்கள பொறுத்தவரையும் ஒரு நல்ல சீசன் அமையல. அவங்களுக்கே ஃபெயிலியர் ஆயிருக்கும் போது ஒரு பயங்கரமான ஆடியன்ஸ் கொண்ட தெலுங்குக்கே இப்படி நடக்கும்போது தமிழ்ல எடுத்துன்னு வந்து ட்ரை பண்ணி திரும்பவும் அந்த ஃபெயிலியரை சந்திக்க வேண்டாம். போன சீசனும் தமிழ்ல கொஞ்சம் கோளாறா இருந்திருக்கு, இந்த சீசனும் அந்த ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்ற மாதிரி யோசனைகள் பிக் பாஸ் டீமுக்கு கண்டிப்பா வரும். அதனால அந்த கிளான் கான்செப்டை எடுத்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்கன்றது எனக்கு தோணுது. இது ஒண்ணு. ரெண்டாவது, பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் மலையாளத்துல நாலு வீடு கான்செப்ட் வந்தது. நெஸ்ட், டென்னு, டனல் மற்றும் பவர் ரூம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்தது. மேபி இந்த லோகோ பார்க்கும்போது அது கூட மேட்ச் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுதோ, பவர் அந்த purple colour, Black colour, white colour நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, மேட்ச் ஆகுதோ அப்படின்னு ஃபீல் பண்ணாலுமே ரெண்டு வீடா பிரிக்கும் போது எதுக்கு நாலு பெட்ரூம் வைக்க போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியுமே வருது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நாலு பெட்ரூம் வைக்கிறாங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ஒரு ஒரு வீட்லயும் ரெண்டு பெட்ரூம் இன்னொரு வீட்லயுமே இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே எனக்கு இந்த பெட்ரூம் அந்த பெட்ரூம்ன்ற மாதிரி ரெண்டு வீட்டுக்குள்ளேயே சண்டை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா ரெண்டு வீடும் ஆப்போனண்டா பிரிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இதுல ஆப்போனண்டா பிரிச்சாங்கன்னா இந்த ஆப்போனண்ட் வந்து நமக்கு எதிரியை தான் அடிக்கணுமே தவிர்த்து நமக்குள்ளேயே அடிச்சுக்க கூடாது. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால் அதுவுமே டவுட்டு தான். நம்ம இப்ப தெலுங்கு இந்த வாரம் லான்ச் ஆக போகுது, அதுல என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம தமிழ்ல இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பட் அந்த நாலு இது வந்தாலுமே டாஸ்க் எல்லாம் ரொம்ப கம்மியாயிரும். அந்த நாலு பெட்ரூம் கான்செப்ட்னு சொல்றாங்கல்ல, அதுல என்ன நான் மூணு டீம் அடிச்சுப்பாங்க, நெஸ்ட் டனல் டென்னு அடிச்சுக்கின்னு அந்த பவர் ரூமுக்கு யார் போறா, அந்த பவர் ரூமுக்கு போனால் பல அதிகாரங்கள் கிடைக்கும், நாமினேஷன் ஃப்ரீ கிடைக்கும். அந்த வீட்டோட முழு சக்தியுமே அந்த பவர் ரூம்ல தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு டாமினேஷன் கேமா இருக்கும். பட் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி பயங்கரமான கேம்ஸ்லாம் அதில் பார்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு கஷ்டம். அதுல கேம்ஸே அந்த அளவுக்கு சின்ன சின்ன கேம்ஸாக தான் இருக்குமே தவிர்த்து போன சீசன் நம்ம தமிழ்ல வந்து ஒரு செகண்ட் ஹாஃப்ல பார்த்த கேம்ஸ் மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ கேம்ஸை வச்சு கண்டஸ்டன்ஸை மோத விட்டா தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கேம்ஸை கம்மி பண்ணிட்டு பேசுங்கடா, சண்டை போடுங்க சண்டை போடுங்கன்னு வாயில சண்டை போட சொன்னா நமக்கே ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இரிட்டேஷனாக இருக்கும், கடுப்பாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் வேண்டான்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு கேள்விகள் பரவலாக கேட்டிருந்தீங்க, இதுக்கான பதில் நான் கொடுத்துட்டேன். இது ஒரு பக்கம். அடுத்து இன்னொரு பக்கம் பிக் பாஸ் சீசன் நைன்ல ஜியோ வந்து சேர்ந்துருக்காங்க. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்லாம் நிறைய பேர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நான் கூட சொல்லியிருந்தேன். அதை வந்து சவுத் இந்தியா ஹெட், ஜியோ ஹாட் ஸ்டாரோட சவுத் இந்தியா ஹெட் கிருஷ்ணன்குட்டியுமே சொல்லியிருந்தார். இப்போ என்னடானா ஒரு பத்து கண்டஸ்டன்ஸோட லிஸ்ட் வருது. அதில் பார்த்தீங்கன்னா என்னடா நீங்க சொன்னதை செய்ய மாட்டீங்க போல இருக்கே, முக்காவாசி விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகே, அந்த பத்து கண்டஸ்டன்ஸ் யாருன்றதை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். Vinod Babu first. So serial actor, அந்த தென்றல் வந்து என்ன தீண்டுமே அந்த மாதிரி சீரியல்ல நிறைய, அதுக்கப்புறம் விஜய் டிவியோட ரியாலிட்டி ஷோஸ்ல கூட பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஒரு ஷோல இப்போ ரீசெண்டாக கூட ஆங்கரிங்லாம் பண்ணிருக்காரு. அந்த ஹீரோ வரப்போறாரு அப்படின்றது தான் தகவல். போன சீசனுமே அவருடைய பேர் அடிபட்டு இருந்து ஏதோ ஒரு சூழ்நிலையால் வர முடியாம போயிருச்சு. பட் இந்த சீசன் எடுத்துட்டு வரோம் அப்படின்ற மாதிரி அவர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கா அப்படின்ற ஒரு தகவல். ரெண்டாவது அகமது மீரான், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட டாபிக் சோசியல் மீடியாவில் சோசியலாக நடக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதாவது கான்ட்ரவர்சியாக இருக்கட்டும், அதெல்லாம் எடுத்து பேசக்கூடிய ஒரு நபர் தான். ஆல்ரெடி பிக் பாஸ் சீசன் சிக்ஸில் அசீம் சீசனில் வீட்டுக்குள்ளே போயிட்டு பல கொஷின்ஸு கேள்விகள்லாம் கேட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ அவர் வீட்டுக்குள்ளே கண்டஸ்டன்ஸாக போனால் ஏகப்பட்ட கேள்விகள் வரலாம், கான்ட்ரவர்சிஸ்லாம் பயங்கரமாக இருக்க போகுது. அதை அவர் ஒரு விதமாக டேக்கிள் பண்ணுவார்ல, அந்த டேக்கிளிங் பார்க்கறதுக்கு நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேங்க. இவர் ஒரு social media celebrity. So social media இன்ஃப்ளூயன்சர்ல இவர் ஃபிக்ஸ் ஆகுறாருல, அந்த கேட்டகரியில இவர் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றத பார்ப்போம். மூணாவது டாலி, குக்கு வித் கோமாளி, கோமாளியா நடிக்கிறாங்களா டாலி, அதான் உமீர் டாலி காம்பினேஷன். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இப்போதான் ஒரு எபிசோட்ல வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுமே இந்த சீசன்ல வர போறாங்க. எப்படி பார்த்தாலும் குக்கு வித் கோமாளியும் பிக் பாஸும் இன்டர் கனெக்டட் தான். இதுல வந்தா அதுல வர்றது, அதுல வந்தா இதுல வர்றதுன்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கேட்டகரியில யாராவது ஒருத்தர் வரதான் செய்வாங்க. அந்த கேட்டகரியில டாலியோட பேருமே அடிபட்டு இருக்குது மக்களே. நாலாவதா பாத்தீங்கன்னா சித்தார்த் குமரன். யாருன்னு பாத்தீங்கன்னா தேன்மொழி சீரியல் பார்த்துருந்தீங்களா? ஜாக்லினுக்கு பேரா நினைச்சிருப்பார்ல ஹீரோ, அவரு தான். இவருடைய பேர் போன சீசன்லயுமே அடிபட்டு இருந்தது. ஈரமான ரோஜா இந்த மாதிரி பல சீரியலை நடிச்சிருக்காரு. ஸோ அவர் இந்த சீசன் வரப்போறாரு அப்படின்ற தகவல். இவரும் விஜய் டிவி ப்ராடக்ட், நோட் பண்ணிக்கோங்க மக்களே. அஞ்சாவது சித்து, இவரும் ஈரமான ரோஜாவே, அதுக்கப்புறம் விஜய் டிவில இருக்கிற நிறைய சீரியல்ல நடிச்சிருக்காரு. இவரும் ஒரு ஹீரோ மெட்டீரியலை சேர்ந்த ஒரு நபரு. ஸோ அந்த கேட்டகரியில இவரையும் உள்ள எடுத்துட்டு வர போறாங்க. எத்தனை பேர்ரா, ஒன்னா ரெண்டா படிக்கிறதெல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸாவே இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்குமே வருது மக்களே.
அடுத்து போன வீடியோல சொன்ன நேம் தான் புவி அரசு, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணவர். இப்போ ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு சீரியல் விஜய் டிவி ஷோஸ்லாம் ஆக்ட் பண்ணிருக்காரு. ஆனால் அவர் வந்து ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன். ஆனால் ஒன்று சொல்ல மறந்துடுறேன், ஸோ மற மறக்காம சொல்லிடணும், சாரி. இந்த கேம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அவனை இறங்கி விளையாடுவாருங்க, அந்த அளவுக்கு ஃபிட்னஸாக இருப்பார். கேம்ஸ்லாம் வந்து உசுரை கொடுத்து விளையாடுவார். நான் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையிலே பார்த்துருக்கேன். அவர் வந்தால் கொஞ்சம் டஃப்பான ஒரு கண்டஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஐ மீன் பேசுறது எப்படின்றது தெரியல, ஆனால் அந்த டாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னா டாஸ்க் பீஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது மக்களே. அடுத்து இந்த நேம்மே நான் போன வீடியோவில் சொன்ன நேம் தான் நேகா. விஜய் விஜய் விஷால் வீட்டுக்குள்ள வந்து நீ பண்ணது தப்பு டைரக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் சொன்ன நபர் தான் நேகா. அவங்க வரப்போறாங்க. ஐ மீன் கொஞ்சம் யங் ஏஜ் தான், ஆனா அந்த இந்த வீட்டுக்குள்ள வந்து அதை ஹேண்டில் பண்ணுவாங்களா, அதெல்லாம் இது பண்ணுவாங்களா, அந்த கேப்பபிலிட்டி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு. ஆனா சீசன் எயிட்ல வந்து பண்ணும்போது இதுல பண்ணாம போயிருவாங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்கவும் தோணுது. ஓகே, அடுத்து வழக்கம் வழக்கம் எல்லா பிக் பாஸ்லயும் எங்களோட பேர் இல்லாம இல்லை, நம்மளும் எதிர்பார்த்துட்டு எப்பவுமே வருவீங்க அப்படின்னு நம்மளும் எதிர்பார்த்துட்டு இருப்போம். அந்த கேட்டகரியில ஃபரீனா, பாரதி கண்ணம்மாவோட வில்லி ஞாபகம் இருக்கா, ஏ கண்ணம்மா அப்படின்ற மாதிரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. போன சீசன்லயுமே அவங்க வைல்ட் கார்டா வர வேண்டிய வாய்ப்பு இருந்திருக்கு. பட் ஏதோ ஒரு விஷயத்தால மிஸ் ஆயிடுச்சான். பட் இந்த சீசன், ஏன்னா போன சீசன் ஏன் வைல்ட் கார்டு வர்றதை தவிர்த்திருப்பாங்கன்னா உள்ள அருண் இருக்காரு அவங்க ஃப்ரெண்டு, ஸோ அதனால அதை தவிர்த்திருப்பாங்க போல. இந்த வாட்டி இல்லை, நமக்கான ஆட்கள் இல்லை, நம்ம போய் இறங்கி செய்வோன்ற மாதிரி உள்ள வந்துருவாங்க போல இருக்கு. ஸோ அவங்க வந்தா அவங்களுக்கு வேற மாதிரி சப்போர்ட்லாம் வெளியே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மக்களே. ஏன்றதை நீங்களே கண்டுபிடிச்சிங்க. ஓகே, அடுத்து இவங்களும் ஒரு சீரியல் ஹீரோயின் தான், தமிழும் சரஸ்வதியும் தீபக்கோட பேரா நடிச்சாங்கல்ல நட்சத்ரா, அவங்க இந்த சீசன் வர போறாங்க. ஸோ வரிசையா பார்த்தீங்களா, நேகா, ஃபெரினா, நட்சத்ரா எல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. Finally social media celebrity Aurora, இன்ஸ்டாகிராமில் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கவங்க தான் இவங்க. ரியா இருக்காங்களே, போன சீசனில் பார்ட்டிசிபேட் பண்ண ரியா, ரியாவோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களும் பிக் பாஸ் சீசன் நைனில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இதுதான் நமக்கு கிடைச்ச பத்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட் சொன்ன தகவல். ஓகே, இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அஸ்வின் வராரு, அடுத்து இன்னொரு பேருமே இருக்குமே எல்லா சீசன்லையும், ரியாஸ் கான் வராங்க, உமா ரியாஸ் வராங்க, இந்த மாதிரி பல பேர்கள் பூனம் பாஜ்வால இருந்து எல்லா பேர்களும் வரிசையா சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க வராங்களா வரலையான்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர்த்து இவங்க பேர்லாம் வரிசையா காலங்காலமா சீசன் கண் சீசனா வந்துகிட்டே இருக்கிற பேர் தான். அதுல குறிப்பா சந்தோஷ் பிரதாப் பேரையும் மறந்துடாதீங்க. இவர் வரப்போறாரு, புகழ் வரப்போறாரு, தங்கதுரை வரப்போறாருன்ற மாதிரி எல்லா பேருமே வந்துன்னு இருக்குது மக்களே. இதுல நான் என்ன சொல்றேன்னா, பேர்லாம் வந்துட்டே இருக்கும், ஆனா யாரு கன்ஃபார்ம்ன்றத நம்ம கூட உறுதியா சொன்னாலுமே கடைசி நேரத்துல என்ன மாற்றங்கள் வேணாலும் நடக்கலாம். நான் மலையாளத்திலுமே சொல்லியிருந்தேன், இவங்க நூறு சதவீதம் கன்ஃபார்மு, இவங்க டவுட்டு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா அது பிக் பாஸ் டீம் அதுக்கேற்ற மாதிரி வேலையை பார்ப்பாங்க. அது கரெக்டாக பார்த்துட்டு யாருக்கு எதிர்பார்ப்பு இருக்கு, யாருக்கு எதிர்பார்ப்பு இல்லை, கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்ன மாதிரி ஷார்ட் லிஸ்ட்டே இப்போ பண்ணி வச்சிருந்தாலுமே கடைசி நிமிஷத்துல கடைசி செகண்ட்ல கூட நீ வேணாப்பா, நீ இங்கே இரு, வைல்ட் கார்டா உனக்கு ஆப்ஷன் தரோன்ற மாதிரி சொல்லி மாத்துறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. கடைசி நாள் வரையும் யாரு கன்ஃபார்ம் அப்படின்றத நம்மளாலுமே சொல்ல முடியாது. இதுல இருக்கவங்க மொத்தம் பேரும் வரலாம், வராமையும் போகலாம் அப்படின்ற மாதிரி சில சுச்சுவேஷன் அமையும். I think so இதுல இருந்து ஒரு நாலஞ்சு ஆறு பேர் வரதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. அதை தாண்டி சோசியல் மீடியால இருந்து ஒரு ஆறு ஏழு பேர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆறு ஏழு பேர் அப்படின்ற மாதிரி. இதுல நிறைய கேள்விகளுமே இருந்தது. ஸோ ஒரு பக்கம் செலிபிரிட்டி பீப்புள்ஸ் ஒரு பக்கம், சோசியல் மீடியாவோட செலிபிரிட்டி பீப்புள்ஸ் ஒரு பக்கம், காமனர்ஸ் ஒரு பக்கம், ஆக்டர்ஸ் ஒரு பக்கம்ன்ற மாதிரி நிறைய ஆங்கிள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ்ல போடுறீங்க. பட் அப்படி விட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆக்டர்ஸ் சோஷியல் மீடியா செலிபிரிட்டின்னு விட மாட்டாங்க. அப்போனா பத்து பேர் ஆக்டர்ஸ்ல எடுக்கணும், பத்து பேர் சோஷியல் மீடியா காமனர்ஸ்னா அதுக்கு ஒரு கிரைட்டீரியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதால மிக்ஸ் அண்ட் மேட்சாக தான் போடுவாங்களே தவிர்த்து பர்டிகுலராக இவங்க அவங்க அப்படின்ற மாதிரி போட மாட்டாங்க. அப்படி போடுற மாதிரி கான்செப்ட் இருந்தாலுமே முன்னாடி அவங்க கிட்ட சொன்னா வர கண்டஸ்ட் ஐ மீன் வர செலிபிரிட்டி கூட அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆல்ரெடி தமிழ்ல வந்து அந்த வெள்ளித்திரையில இருக்கிற செலிபிரிட்டிஸ் வர்றதுக்கெல்லாம் தயக்கம் இருக்கு. வெளியே நேம் கெட்டுருமோ, நமக்கு ஏதாவது ஆயிருமோன்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இதுல இதை வேற சொல்லிட்டா வேணவே வேணாம், கம்முன்னு சைலண்டா அடக்கி வாசிப்போம் அப்படின்ற மாதிரி அடக்கி வாசிக்கிறதும் நல்லதுன்ற மாதிரி சில பேர் யோசிப்பாங்க. அதை தாண்டி ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸோட பேர் அடிபடுது, பலூன் அக்கா பலூன் அக்கா இன்ஸ்டாகிராம்லயா. ஸோ அவங்களோட பேருமே அடிபடுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. Bye guys.